இன்றைக்கு ஒரு பேரிடர் ஏற்பட்டு மக்கள் உயிர் உதவியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், உயிராபத்தில் இருக்கிறார்கள், பட்டினியோடு இருக்கிறார்கள். பட்டினியோடு இருப்பவர்களுக்கு முதலில் தேவை உணவு உதவி. ஆனால் அதை விடுத்துவிட்டு குற்றச்சாட்டுகளை சொல்வது எந்த விதத்தில் ஏற்புடையது என்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
முதல்ல குற்றச்சாட்டுகளை சொல்லி இதை அரசியலாக்குவது திமுக. அதற்கு முன்னால நான் ஒரு கருத்து சொல்ல விரும்புறேன் நம்ம சகோதரிக்கு. தயவு செஞ்சு தனிப்பட்ட முறையில பேசாதீங்க. ஒருத்தர் படிப்பு, அவருக்கு என்ன இருந்தது, அவர் தேர்ச்சி பெற்று அவர் ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறார். அப்புறம் நாங்க சொல்ல ஆரம்பிச்சோம்னா அதிகமா போயிரு. குடியரசு சுதந்திர தினத்துக்கும் குடியரசான தேதிக்கும் வித்தியாசம் தெரியாத முதலமைச்சரை திமுக தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால நாம் தனிப்பட்ட இதுக்கு போக வேண்டாம். அப்புறம் நாம ஒவ்வொருத்தரும் பேச வேண்டி வரும்.
நீங்களே திரு கனக சபாபதி குறிப்பிட்டீங்க, தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம் என்று. பேராசிரியரே ஒரு வகுப்படுத்தி விட்டு பேராசிரியர் அதை மீறுகிறார். தலைப்புக்குள்ள வாங்க,
ஆமா, அவங்களுக்கு உதாரணம் சொல்றதுக்காக சொன்னேன். அதனால நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க புள்ளி விவரங்களை பேசுங்க, நாங்க கொடுக்குறோம்.
தலைப்புக்குள்ள வாங்க, தலைப்புக்குள்ள வந்துருங்க.
நாங்க அதாவது இந்த வெள்ள நிவாரண பாதுகாப்பு, வெள்ள நிவாரண உதவியில முழுதும் திமுக அரசானது தவறி இருக்கிறது. அவங்க சொன்னாங்க, ஏதோ பிடில் வாசிக்கிற போது இது பண்ணாங்க. இங்க வந்து திருநெல்வேலியில வெள்ளம் வந்த போது இவர் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து இந்தி கூட்டணியில அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இன்னும் வெள்ளம் வடியவில்லை. இவர் வந்து கேக் வெட்டிட்டு இருக்காரு. திருநெல்வேலியில வெள்ளம் வந்த போது திருநெல்வேலி மேயர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? சேலம் இளைஞரணி மாநாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இதுதான் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய விதம். பாயிண்ட்டுக்கு வரேன் நான். அதாவது நிவாரண நிதியை பொறுத்தவரையில நம்முடைய மத்திய நிதியமைச்சர் தெளிவாக விளக்கி இருக்கிறார். இந்த நிவாரண நிதியானது இருப்பு ஏப்ரல் 1, 2023 813 கோடி இருக்கிறது. இந்த வருஷத்துக்கானது வழக்கமாக கொடுக்கறது தான். ஏப்ரல்ல 450 கோடி கொடுத்தாச்சு, டிசம்பர் 12 450 கோடி கொடுத்தாச்சு. மொத்தம் 1700.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமா இல்லை எல்லா மாநிலங்களுக்கும் போயிருக்கா இந்த காலகட்டத்தில்?
நான் சொல்றது இந்த தொகை தமிழ்நாட்டிற்கு எல்லா மாநிலங்களுக்கும் போயிருக்குது. நான் தான் சொன்னேனே, வழக்கமான நான் தான் சொன்னேனே, இதுல என்ன மறைக்கிறதுக்கு மகேஷ் இருக்குது?
இதே காலகட்டத்தில்.
நாங்க ஒன்றும் அவர் சொல்றதுக்கு வரல.
சரி,
1713 கோடி பணம் இருக்கிறது. பணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. 4-5 நாட்களுக்கு முன்னால வரைக்கும் திமுக அமைச்சர்கள் பணம் இல்லை, கொடுக்கவில்லைன்னு பொய் சொல்லிட்டு வந்தாங்க. எனக்கு தெரியும், 5 நாள் 4 நாள் முன்னால டிஆர்பி ராஜா ட்வீட் போட்டிருந்தாரு, 450 கோடி வரலன்னு. பணம் வந்திருக்கிறது. ஆகவே அந்த 1713 கோடி வச்சு நீங்க செய்யுங்க, யாரு வேண்டாம்னு சொன்னாங்க. மத்திய அரசு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க, 4000 கோடி கொடுத்திருக்கிறோம். 4000 கோடிங்கிறது வந்து தமிழக மக்கள் கொடுத்த பணம் தான், எல்லாரும் சேர்ந்து கொடுத்த பணம் தான். இது யாருடைய பணம் கிடையாது, யாருடைய அப்பா, எல்லா அப்பா வீட்டு பணம் தான். இது வந்து மாநில அரசுக்கும் நாங்க வரி கொடுக்கிறோம், மத்திய அரசுக்கும் கொடுக்கிறோம். ஆகவே இதுல வந்து ஏதோ மத்திய அரசுக்கு மட்டுமே வரி போகுதுங்கிறது இல்லை. இப்ப ஜிஎஸ்டி பத்தி அவங்க சொன்னாங்க, 33% வருதுன்ட்டு. அதே மாதிரி மாநில அரசுக்கு என்று தனியான வரிகள் இருக்கின்றன. அந்த வரிகள் எல்லாம் நாங்க நல்லா கொடுக்கறதா மாநில அரசுக்கு போகுது. மாநில அரசு ஏதோ திமுக கட்சி நிதியிலிருந்து கொடுக்கறது இல்லை, இது மக்கள் கொடுக்கக்கூடிய பணம் தான்.
சரி.
இந்த பணத்துல 4000 கோடி கொடுத்த பணத்துல இவங்க சொன்னாங்க 92 சரிதான், 52 சரிதான். அது எப்படி சரியா இருக்கும்? 42 சரிதான், அது எப்படி சரியா இருக்க முடியும்? அதுக்கு முன்னால் ஒரு அமைச்சர் வெள்ளம் வருவதற்கு முன்னால் என்ன சொல்றாரு? ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக நீங்க 52% 42% தான் செலவாச்சுன்னு சொன்னா அதுல 2000 கோடிக்கு மேல பணம் இருக்குது. அப்போ நீங்க 3700 கோடி பணம் வச்சு கொண்டு பணம் இல்லை என்று ஏன் பொய் சொல்லுகிறீர்கள்? பணம் உங்களிடம் இருக்கிறது, பணம் இல்லைன்னு சொல்லாதீங்க, பணம் இருக்குது. முறையாக கணக்கு கொடுத்தால் தான் எந்த அரசாங்கமுமே அதற்கான மீதி பணத்தை கொடுக்க முடியும். இந்த விஷயத்துல 4000 கோடி கொடுத்தாச்சு, நீங்க ஏன் வெள்ளை அறிக்கைங்கிறீங்க?
திரு கனகசபாபதி, இது ஒரு நீங்க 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 பொருளாதாரம் அறிந்த பொருளாதார பேராசிரியரும் கூட, பொருளாதாரம் அறிந்தவரும் கூட, ஒரு மிகப்பெரிய பேரிடர் என்ன எவ்வளவு இழப்பு என்று இன்று கணக்கிடவே முடியாத ஒரு சூழல்ல, இன்னும் சொல்ல போனால் மீட்பு பணிக்கு கூட செல்ல முடியாத சூழல்ல கிராமங்கள் தொடர்பு கொள்ளவே முடியலை.
வெள்ளை அறிக்கை ஆமா ஆமா,
உதவுறதுக்கு பொருள் இருக்கு, அந்த பொருளை கொண்டு போய் கொடுக்க முடியலை, கை நீட்டி அவங்களுக்கு காப்பாற்ற முடியலை. அப்படியெல்லாம் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறப்ப இப்ப என்ன தவறு? நீங்கள் விமர்சனங்களை வைக்கலாம், இல்லை இந்த பணிகளை சரியாக செய்யலை, இல்லை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் சரிதான். ஆனால் அது எப்போ? இப்ப தேவை உதவி நிவாரணம், அதை கொடுத்து விட்டு பிறகு கேட்கலாமே. ஆனால் கொடுக்கவே மாட்டேன் என்பது மறுப்பது போல் இப்படி பேசுவது சரியா என்பதுதான் கேள்வி.
தவறாக தொலைக்காட்சியில சொல்லாதீங்க. கொடுக்கவே மாட்டேன் என்று யாரும் சொல்லவில்லை.
சொல்வதாக கேட்கிறார்கள்.
மற்ற அரசாங்கங்களை விட மோடி அரசு அதிகமாக கொடுக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது.
நான்
தெரியுமா?
எப்போது?
இப்ப வந்து நான் சொல்றேன் பாருங்க, தேசிய இதே மாதிரி பேரிடர் நிவாரண நிதிக்கு 2004 14 வரைக்கும் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 4764 கோடி ரூபாய் 10 வருஷத்துல. நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய இந்த 9 வருஷத்துல 10,262 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். அதுல மத்திய நிதியிலிருந்து கொடுத்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசுல 2949 கோடி. நாங்க 9 வருஷத்துல கொடுத்தது 4639.5 கோடி. 164% அதிகமாக கொடுத்திருக்கிறோம். பணம் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. பணம் கையில் இருக்கிறது, இவர்கள் செலவு செய்யவில்லை ஒன்று. ஆனா பணமே கொடுக்கலன்னு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க, அதற்கு கேளுங்க. ரெண்டாவது, இந்த 4000 கோடி கணக்கு கொடுத்ததுக்கு இதெல்லாம் பொதுமக்கள் பணம், கட்சியினுடைய பணம் கிடையாது.
யார் கட்சி பணமும் இல்லை, இது அரசு பணம் தான்.
பாரதிய ஜனதா ஆமா, யாரு பணமும் இல்லை. இவங்க சொல்ற மாதிரி யாரோட அப்பா வீட்டு பணமும் இல்லை.
எந்த கட்சி பணமும் இல்லை.
அது என்னுடைய அப்பா வீட்டு பணம் இருக்குது, உங்க அப்பா வீட்டு பணம் இருக்குது. மத்திய அரசு கொடுக்கிற வரியும் மட்டும் இல்லை, மாநில அரசு கொடுக்கிற வரியுமே உங்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. இதுல நீங்க 4000 கோடி செலவழித்து பணம் வாங்கிட்டு ஒரு அமைச்சர் 92ங்கிறாரு, இன்னொரு அமைச்சர் 42ங்கிறாரு, நம்ம பிரதிநிதி வந்து ரெண்டுமே சரிங்கிறாரு.
ஆனால் நேற்று முன்தினம் திரு கனகசபாபதி, நேற்று முன்தினம் தமிழ்நாடு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு ஒரு புள்ளி விவரத்தை குறிப்பிட்டிருக்காரு.
மீதி
அதுல 2015 தற்பொழுது வரை தமிழ்நாடு அரசு, அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி திமுக ஆட்சி காலத்திலும் சரி, தமிழ்நாடு அரசு இது போன்ற பேரிடர்களில் நிவாரணமாக கேட்ட தொகை 1,27,000 கோடி. ஆனால் கிடைத்தது 5,884 கோடி. அதாவது 4.61% தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேட்பது ஒன்றாக இருக்கிறது, கிடைப்பது ரொம்ப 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 குறைவாக இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு நிதியமைச்சர் குறிப்பிட்டிருக்கார் அறிக்கையில்.
நான் பதில் சொல்றேன் அதுக்கு. நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்னமுன்னு கொடுத்த பணத்தையே கொடுக்கல. விவசாயிகளுக்கு கரும்புக்கு ஆதார விலை என்ன கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா? தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டீங்களா?
நீங்க கொடுத்தா இங்க கொடுத்துருப்போம்னு சொல்லுவாங்களே. இப்ப நீங்க இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா
இங்க பாருங்க, நெல்லுக்கு ஆதார விலை கொடுத்துட்டீங்களா? நான் எங்க நாங்க நடத்துற சொல்றேன். இப்ப அதிகாரி இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும். மொத்தமாக பணம் கேட்கறது நீங்க எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். அதற்குத்தான் அதிகாரிகள் இங்க வந்து ஆய்வு செய்யறாங்க. அதிகாரிகள் ஆய்வு செய்த பின்னால இன்னைக்கு மதியம் பிரதமர் அலுவலகத்துல தமிழ்நாடு குறித்து அலுவலர்கள் உட்கார்ந்து கணக்கு கேட்டுக்கொண்டு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து நம்ம தமிழக அதிகாரிகளிடம் பேசி இருக்கிறார்கள். அது விரைவில் படு. ஒரு உதாரணம் சொல்றதோ, தமிழ்நாடு மட்டும் நீங்க வஞ்சிக்கப்படுறதுன்னு மத்திய அரசினுடைய முறை என்னன்னு சொன்னா, இப்ப 2021 குஜராத்ல பெரிய புயல் வந்தது, பாதிப்பு வந்தது. அவங்க கேட்டது எவ்வளவு தெரியுமா? 9,836 கோடி கேட்டாங்க. தோராயமாக 10,000 கோடி. அவர்களுக்கு கொடுத்தது 1000 கோடி தான். ஆகவே ஏதாவது தமிழ்நாடு மட்டும் வஞ்சிக்கிறது இல்லை. எதற்காக அரசாங்கம் வஞ்சிக்கணும்?
பிரதமர் ஜனவரி 2ஆம் தேதி வர இருக்கிறார். அடுத்து நாளை மறுதினம் நிதியமைச்சர் வர இருக்கிறார். இவர்கள் வருகைக்கு பிறகு நிதியை அறிவிக்கலாம் என்றுதான் பாஜக அரசியல் செய்கிறது. ஆனால் தேவை என்பது உயிர் தண்ணீர் தேவையாக இருக்கிறது. அதை கொடுப்பதை விட்டுவிட்டு ஒரு அரசியல் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்குவதோ இல்லது வாக்குவாதங்களை தொடருவதோ சரியா என்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
சார், இதுல எந்த அரசியலும் கிடையாது. இதை அரசியலாக்குவது திமுக. அவர்களுடைய நிர்வாக திறமையின்மை, அவர்களுடைய சரியான முறையில இந்த வெள்ளத்தை கையாளுவதற்கு கொடுத்த நிதியை சரியான முறையில பயன்படுத்தாமல் இருப்பதுதான் இவர்கள் அரசியல் செய்வதற்கு காரணம். முதல்ல என்ன சொன்னாங்க? பணமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க 4 நாள் வரைக்கும். இப்ப நாம சொல்லி இருக்கிற 1700 கோடி ரூபாய் பணம் இருக்குது, அதை எடுத்து செலவு பண்ணலாம். இது வந்து ஏதோ பிரியன் கூட கேட்டாரு, நீங்க கணக்கு கேட்கறீங்க. நான் ஒரு தமிழ் குடிமகனாக கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. இது வந்து அந்த 1700 கோடிங்கிறது மத்திய அரசு கொடுத்தது, மாநில அரசுக்கு சேர வேண்டியதுதான். அதுல எல்லாரும் பணம் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி மாநில அரசுக்கு கொடுக்கிற வரைக்கும் நானும் கொடுத்திருக்கிறேன், அதுக்காக இல்லை. 1700 கோடி ரூபாய் பணம் இருக்கிறது, அதை நீங்கள் செலவு செய்யலாம். அதை செய்யவில்லை, முறையாக செய்யவில்லை.
இல்லை, அந்த தொகையுமே எந்தெந்த ஹெட்டில் அதை வந்து பிரிவுகள் அதை செலவழிக்கணுங்கிறது இருக்குது. எல்லா நிதியும் எல்லா வேலைகளுக்கும் செலவழிக்க முடியாது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே?
ஆமா ஆமா சார், தாராளமா தெரியும் சார். அரசாங்கம் ஏன் வந்து இந்த மாதிரி அதிகாரிகளை அனுப்பி அசஸ்மெண்ட் பண்ணி பண்ணுதுன்னு சொன்னா இது பொதுமக்கள் பணம், அதுக்கான முறை இருக்குது. இவங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களே தெரியாதா என்ன சிஸ்டம்ட்டு? இது ஏதோ புதுசாக நடக்கிறது இல்லை. இது திமுக காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல இருந்த சிஸ்டம் தான். வந்து பார்த்துட்டு அசஸ்மெண்ட் பண்ணி தான் கொடுக்கணும். நான் தான் சொன்னேனே, குஜராத் கவர்மெண்ட் 10,000 கோடி கேட்ட போது 1000 கோடி தான் அரசாங்கம் கொடுத்தது. என்ன அவர்களுடைய அசஸ்மெண்ட்
அது உடனடி அது கேட்ட உடனே கொடுத்தது, அடுத்த நாள் கொடுத்தது. ஆனால் அதுக்கு பிறகு அது வந்து என்னது தற்காலிக நிதியாக கொடுத்தாங்க, அடுத்து கொடுத்தாங்க.
அது சார்? இங்க
இப்போ நிதி அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம் வந்து விமர்சனங்கிறது எல்லா நிதியிலையும் வருது. இப்போ என்னது இப்போ பிஎம் கேரில் கூட விமர்சனம் வருது, சரியான கணக்கு இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை என்றெல்லாம் குற்றச்சாட்டுகிறார்கள். இந்த தேர்தல் பத்திர வழக்கு அதெல்லாம் இருக்கு. ஆனால் நம்ம திசை மாறும் என்பதால் நான் தமிழ்நாட்டை சார்ந்து தமிழ்நாடு மக்களுக்கு இந்த 8 மாவட்ட 10 மாவட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண உதவி வழங்கப்பட வேண்டும், நிவாரண உதவி கிடைக்க வேண்டும், நிவாரணத்துக்கான நிதி விடுவிக்கப்பட வேண்டும் என்பதன் நோக்கத்தில் மையத்தில் தான் இந்த விவாதத்தை நாம் தொடர்கிறோம். அந்த வகையிலே எப்பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரண நிதி கிடைக்கும்? நீங்கள் எவிட இன்றைக்கு கூட டெல்லியில் பேசியிருக்காங்களாம் சொன்னீங்க, உங்களுடைய நம்பிக்கையும் தெரிவித்தா மக்கள் நம்பிக்கையாக இருப்பாங்க.
சார் இந்த மாதிரி நீங்க சம்பந்தம் இல்லாதெல்லாம் தொட்டுட்டு அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்குது. பிஎம் கேர் ஃபண்ட் எல்லாத்துக்கும் அதை சொல்லிட்டு அப்புறம் நீங்க அதை சொன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல வேண்டியவர்.
இல்லை, விவாதம் திசை மாறும் என்பதால் அதுக்கு நான் உள்ளே போகலை, நம்ம இங்கே வந்துருவோம்.
மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஆமா அது போகல, அதுக்கு பதில் சொல்லியாச்சு. வேணா விவாதம் வைங்க, நான் பேசுறேன்.
சரி,
மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப தென் மாநிலங்கள்ல தென் தூத்துக்குடி பகுதியில வந்து வெள்ளம் வந்த போது திமுக அமைச்சர்கள் போறதுக்கு முன்னால தேசிய பேரிடர் நிவாரண குழு அங்க போயிருந்தது. நாம தான் முதல்ல எல்லாம் செய்யறோம். அதற்காகத்தான் அந்த அதிகாரிகள் குழு வந்திருக்கிறது. எவ்வளவு சீக்கிரமாக முறைப்படி செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும். நீங்க பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பணம் 1700 கோடி ரூபாய் இருக்கிறது. அது போக 4000 கோடி கொடுத்ததுல நீங்க 42% தான் செலவு பண்ணிருக்கிறீங்க. மீதி வந்து நாம உடனடியாக கொடுப்போம். அதற்கு தான் எங்க மாநில தலைவர் மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள் எல்லாம் போய் நிதியமைச்சரை பார்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய
அதைத்தான் கவிஞர் ஆண்டாள் பேச என்ன சொல்றாங்கன்னா, பசிக்குது இப்ப, இன்னைக்கு பசிக்கிறப்ப கஞ்சி வேணும், பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் வர்ற பிரியாணி வந்து என்னத்துக்கு ஆகுது அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா, பசிக்கிறதுக்கு பணம் இருக்குது உங்ககிட்ட, பசிக்கிறதுக்கு பணம் உங்ககிட்ட இருக்குது, பணம் இல்லாம இல்ல. இதை இப்படி பொறுத்தவரை ஒரு முறை இருக்கிறது. இதுவரைக்கும் அரசியல் அமைப்பு சட்டம் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன முறையோ தொடர்ந்து அந்த விதிமுறைகள் படிதான் கொடுக்கப்படுகிறது. ஆகவே நீங்க பணம் இல்லைன்னு பொய் சொன்னீங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் சொல்லுங்க. 92 42க்கு வித்தியாசம் 50% எங்க போச்சுன்னு சொல்லுங்க, விளக்கத்தை கொடுங்க. நம்ம அம்பத்தூர் தொழில்பேட்டையில தொழில்கள், அம்பத்தூர் தொழில்பேட்டை தொழில் மையம் வந்து இந்தியாவில் ஒரு பெரிய தொழில் மையத்தில் ஒண்ணு, பெரிய அளவு பாதிக்கப்பட்டது. 3 நாட்கள் வந்து எந்த திமுக அமைச்சரும் போகல, எந்த எம்எல்ஏவும் போகல. நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் போனார், நம்ம குழு போச்சு. உடனே அவர்கள் மத்திய அரசினுடைய நிதி அமைச்சரை போய் பார்த்தாங்க. இவர்கள் வெள்ளத்தை கையாண்ட விதம் தெரியாதா? நீங்க தொலைக்காட்சி எல்லாம் பார்க்கலையா?
பாலுக்கும் தண்ணீருக்கும் குழந்தைகள் அழுத போது என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? திமுக எம்எல்ஏ போய் எபினேசர் என்ன பண்ணாரு? கேள்வி கேட்டவங்களை அடிக்க போனாங்க. உதயநிதி போனாரே அமைச்சர், அவர் போன போது ஒரு பெண்மணி கதறி எழுந்தாங்களே, கூட இருந்த மூத்த அமைச்சர்கள் நேரு மற்றும் இன்னொருவர் என்ன பண்ணாங்க? சீக்கிரமா பேசி முடியுங்க நாங்க. அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. இதுதான் மக்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய பதிலா?